ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் வட்டம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் கண்டிப்பாக மிச்சமாகும். ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். இப்பொழுதே சந்தாதாரராக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாள் நண்பர்களே. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கிறதும் யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு மாற்றி தருது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகமான நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு தொழிலில் மிகச்சிறப்பான நல்ல ஒரு யோகம் இருக்கிறதுங்க. அதிகமான தன லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழிலில் லாபகரமான ஒரு நாளுங்க. அதன் மூலமாக தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செல்லும். இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை அடைகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. முன்னேற்றத்திற்கான பாதையில இன்னைக்கு நீங்க ஒரு அடி முன்னாடி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேருக்கு இரண்டு அடி கூட வைக்க முடியும். முன்னேற்ற பாதையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பயணிப்பீங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காரிய வெற்றிகள் கண்டிப்பாக அதிகம். மகிழ்ச்சி உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். குடும்பத்துல சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இருக்குதுங்க. குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க குடும்பத்துல இப்பொழுதே வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் அல்லது ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு தொகை நீங்கள் எதிர்பார்த்தபடி பண வரவுகள் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தியாகப்படி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில பெரிய பெரிய விஐபிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல வழிகாட்டுதல்கள் அந்த மாதிரியான பெரிய விஐபிகளுடைய ஆதரவு மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் என்று அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகளை செய்து தர நிறைய பேர் காத்திருக்காங்க நண்பர்களே. பண வரவுகளும் அதற்கேற்ப உங்களுக்கு கைக்கு கிடைக்கிற யோகம் இருக்கிறது. அதிகமான ஓய்வும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
இத்தனை நாள் ரெஸ்ட் எடுக்காம வேலை செய்தவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் ஓய்வு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது தோற்றப்பொழிவு எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. உங்களது சொந்த பந்தங்கள், உறவினர்கள் மற்றும் உங்க நண்பர்கள் என தெரிந்த நபர்கள் அனைவரிடமும் இன்னைக்கு நீங்க செல்வாக்கோட காணப்படுவீங்க. அது உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல யோகத்தை தருகிறது. இன்றைய தினம் கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. யோகமான ஒரு நாள். இன்றைய தினம் கம்பீரமா பேசுவீங்க. அதன் மூலமாக காரிய அனுகூலங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காரிய அனுகூலங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் வெற்றிகள் கிடைக்கிறது, மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது குரல் வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கம்பீரமா பேசுவீங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிர்பாக இழுபறியாக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க சாதகமாக முடிந்து மிகச்சிறப்பான மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் இழுபறியான வழக்குகள் எல்லாம் சாதகமாக முடியும். விரும்பிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக அடையலாம். நீங்கள் என்ன விஷயங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவுகள் பிறக்கும், கம்பீரமாக பேசுவீங்க, ஓய்வு அதிகமாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, அதுல உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் மூலமாக அதிகமான ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் சமயோசிதமாக பேசுவீங்க. உங்களுடைய புத்தி வந்து சமயோசிதமாக செயல்படும் மற்றும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றிகள் உங்கள் பக்கம் கண்டிப்பாக வசமாகுங்க. எனவே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய முயற்சியையும் நல்ல ஒரு புரிதலையும் ஏற்படுத்திக் கொண்டு இன்றைக்கு வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க திட்டங்கள்ல இந்த மூன்றையும் நீங்க சேர்த்துக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடன் நீங்கள் இன்றைய தினம் அன்பையும் கனிவையும் காட்டி இன்றைய நாளை விசேஷமாக மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கண்டிப்பாக காதல் இருக்கு நண்பர்களே. அட்லீஸ்ட் சின்ன அளவிலாவது அன்பையும் கனிவையும் காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அளவில் ரிட்டர்ன் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள்ங்க. நல்ல ஓய்வு நேரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை இந்த ஓய்வு நேரத்தில் செய்ய முடியாமல் போகலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் உங்களது மனக்குறந்த காதலரும் ஒருவருக்கொருவர் கரைந்து உருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், அண்டை வீட்டாருடன் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். அப்படி தகராறு செய்தீங்க அப்படின்னா வாய் தகராறு மூலமாக உங்க மனநிலை வந்து பாதிக்கும். அதனால் நிதானத்தை வந்து நீங்கள் இழந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிதானத்தை இழக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அது நிலைமை மோசமாக்கிடுங்கிறதுனால நீங்கள் நிதானத்தை இன்றைய தினம் இழக்காமல் இருக்க வாய் தகராறுகளை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு வெற்றிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து சமுதாய பணிகள், தொண்டு பணிகளிலும் ஈடுபடுவது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் யாருமே உங்க கூட ஒத்துழைக்கல அப்படின்னா, நீங்க மத்தவங்க கூட ஒத்துழைக்கல அப்படின்னா தகராறு வரதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுனால தகராறு ஏற்படாமல் நல்லுறவு பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறிய அளவிலான அன்பு காட்டுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில எந்த முக்கியத்துவமும் இல்லாத சில நபர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் இன்றைய தினம் பொருட்படுத்தாமல் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு.
திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை, தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். இன்னைக்கு குடும்பத்தில் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் செல்வம் நல்ல உங்களுக்கு மனதிற்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதலும் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான மனம் கவர்ந்தவருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவானால் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான ஒரு வாழ்க்கையாக காதல் வாழ்க்கை அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள். நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டே இருங்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சாதகமாக இப்பொழுது மாறும். எனவே திருப்பங்கள் நிறைந்த நாளுங்க. நல்ல ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பூராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்குங்க. உங்க தோற்றப்பொழிவு எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு வரும். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கம்பீரமா பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டு நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நல்ல ஒரு செல்வாக்கு, மதிப்பு, நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு மண் நன்மதிப்பு உங்களுக்கு பெருகிறதுனால, நற்பெயர் பெருகிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஓய்வு கட்டாயமான ஒரு தேவைங்க இன்றைய தினம். நீங்கள் முடிந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.